வணக்கம். டெல்லி இந்திய தலைமை அஞ்சல் நிலையத்திலிருந்து பேராசிரியர் சந்திரசேகரன் ஆகிய நான் உங்களோடு பேசுகின்றேன். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு அஞ்சல் தலை வெளியிட வேண்டும் என்று 3 ஆண்டுகளாக தொடர் முயற்சி செய்தோம். பல தடைகள், பல இன்னல்கள் இவற்றையெல்லாம் கலந்துதான் 14/12/2025 நேற்றன்று மாண்புமிகு மாநில துணை குடியரசுத் தலைவர் அவருடைய திருக்கரங்களினால் பேரரசுடைய அஞ்சல் தலை வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த பணியை செய்வதற்கு எனக்கு அனுமதி வழங்கிய வாழும் பேரரசர் ஐயா ஆர்வி அவர்களுக்கும் இளைய பேரரசர் ஆர்.வி. பரதன் அவர்களுக்கும் நான் முழுமையான நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதன் பிறகு அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி செலுத்துகின்றேன். காரணம், அவர் அனைவரும் கொடுத்த ஒத்துழைப்பின் காரணமாக தான் அறக்கட்டளை மூலமாக நாம் விண்ணப்பம் செய்து இந்த அஞ்சல் தலையை நாம் வெளியிட்டு இருக்கின்றோம். அதன் பிறகு பணம் கட்ட வேண்டும் என்று 7,36,000க்கு நாம் மிகவும் சிரமப்பட்டோம். அந்த சூழலில் நம்முடைய உறவினர்கள் பத்மஸ்ரீ தாமோதரன், கரூர் NP Ramesh, தோகை முருகன் மற்றும் KPM ராஜா இவர்களெல்லாம் கொடுத்த ஒத்துழைப்பும் அஞ்சல் தலை வெளியீட்டு விழாக்குழு தொடர்ந்து ஆற்றிய பணியின் விளைவாகத்தான் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த வகையில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குலதெய்வம் திருநியமம் சப்தகன்னியர் காலாப்பிடாரி ஆசியோடு ஒவ்வொரு விண்ணப்பமும் அங்கே நாம் பதிவு செய்து அந்த தாயினிடத்திலே ஆசி பெற்றுதான் நாம் ஒவ்வொரு காரியம் செய்கின்றோம். பேரரசருக்கு வாகை பூச்சூட வரம் கொடுத்த தெய்வம் இன்றைக்கு நமக்கும் வரம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றாள். அந்த வரத்தினால்தான் இந்த வாகை பூச்சூடும் பேரரசுடைய தபால் தலையை உலகமே போற்றுகின்ற அளவிலே நாம் கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றோம். அந்த பணியை இந்திய தலைமை அஞ்சல் நிலையம் டெல்லியில் இருந்தால் அந்த பணி நடந்தது. தற்போது அங்கிருந்து தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்திய அஞ்சல் துறைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தமிழ் ஆர்வலர்கள், தமிழை நேசிப்பவர்கள், தமிழ் மன்னர்களை புகழை போற்றுபவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த பணியை டெல்லி வரை எடுத்துச் சென்ற பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களுக்கும், மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் புகழ் வாழ்க வாழ்க. ஓம் சக்தி காலாப்பிடாரியே போற்றி போற்றி.